ஜனாதிபதி தேர்தல் என்பது மழை என்றால் அந்த மழைக்கு முன் வருகின்ற குழப்பகரமான ஒரு காலநிலை இப்போது குழம்பி போயிருக்கிறது என்று சொல்லலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நாங்கள் சொன்ன விடயம்தான் இருபத்தி ஓராம் தேதி கடவத்தையிலே பிரசன்ன ரணதுங்க, ருவான் விஜயவர்தன ஆகியோரின் தலைமையிலே ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்வார். இந்த மேடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகிறேன் என்று ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்று நடந்த இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார், உரையாற்றினார். ஆனால் அவருடைய உரையில் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவேன் என்று உத்தியோகபூர்வமாக சொல்லாவிட்டாலும் சரியான நேரத்தில் இந்த அறிவிப்பை நாம் வெளியிடுவேன் என்கின்ற ஒரு கருத்தையும் வெளியிட்டார். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் சொல்லாவிட்டாலும் பிரசன்ன ரணதுங்க அதே மேடையில் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டாயமாக போட்டியிட வேண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக என்று பிரசன்ன ரணதுங்க அவருடைய உரையின் போது ஒரு யோசனையை முன்வைத்து அந்த யோசனைக்கு அங்கே கூடியிருந்த பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் எல்லோரும் கையை உயர்த்தி ஒரு ஆதரவை தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிரசன்ன ரணதுங்க ஏற்பாடு செய்திருந்த இந்த கூட்டத்துக்கு மொட்டு கட்சிக்குள்ளே பல எதிர்ப்புகள் வந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் பிரசன்ன ரணதுங்க இந்த கூட்டத்தை நடத்தியிருந்தார். இந்த கூட்டத்தின் போது இருபத்தி எட்டு மொட்டு கட்சியினுடைய எம்பிக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கம்பகா மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு மொட்டு கட்சி எம்பிக்கள் இந்திக அனுருத்த மற்றும் பிரசன்ன ரணவீர ஆகியோர் பிரசன்ன ரணதுங்கவினுடைய இந்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ளவில்லை. மாறாக இவர்கள் நாமல் ராஜபக்சவனுடைய தலைமையில் குருநாகலிலே இடம்பெற்ற மக்கள் கூட்டத்தின் போது இவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். குருநாகலில் நாமல் ராஜபக்சவனுடைய தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் பேசுகின்ற இந்திக அனுருத்த பிரசன்ன ரணதுங்கவுக்கு மிக காரசாரமாக ஏசியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் சொல்கின்ற போதுதான் கேஸ் வரிசை இல்லாமல் ஆக்கியவர் இப்போது பெரிதாக போய்விட்டாரா என்று இந்திக அனுருத்த பேசியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேற்றைய நாள் என்பது பிரசன்ன ரணதுங்கவுக்கு எப்படி ஒரு முக்கியமான நாளாக இருந்ததோ அதே போல்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நேற்றைய நாள் என்பது ஒரு முக்கியமான நாளாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்று நேற்றோடு இரண்டு வருடங்கள் பூர்த்தி அடைந்த ஒரு நாளாகவும் இருந்தது. பிரசன்ன ரணதுங்கவினுடைய இந்த கூட்டத்தின் பிறகு மொட்டு கட்சிக்குள்ளே இன்னும் பிளவு ஏற்பட்டிருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாங்கள் கேள்விப்படுவது போல இன்று ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எடுப்பதற்காக ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதா இல்லையா மொட்டு கட்சி என்கின்ற அந்த முடிவை எடுப்பதற்காக நாமல் ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் இன்று ஒரு தீர்க்கமான ஒரு சந்திப்பை மேற்கொள்ள இருப்பதாக தெரிகிறது. பலர் சொல்வது போல மொட்டு கட்சி என்பது ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு அளிக்க மாட்டார்கள் என்ற அந்த முடிவை எடுக்கப் போவதாக எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதற்கிடையில் நேற்று கதிர்காமத்துக்கு ஜனாதிபதி ரணில் சென்றிருந்த வேளையிலே நாமல் ராஜபக்ச சாகல ரத்நாயக்கவுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கடும் தொனியில் பேசியிருந்ததாக கேள்விப்படுகிறோம். குறிப்பாக நாமல் ராஜபக்ச சாகல ரத்நாயக்கவுக்கு அழைப்பை ஏற்படுத்தி பேசுகின்ற போது பிரசன்ன ரணதுங்க அவர் அவருடைய அந்த லிமிட்டை தாண்டி விட்டார். இதற்கப்புறமும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், இந்த செய்தியை ரணிலுக்கு சொல்லிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு அழைப்பை நாமல் ராஜபக்ச துண்டித்திருக்கிறாராம். நெழும் மாவட்டத்தில் இருந்து கிடைக்கின்ற தகவலின்படி ராஜபக்சாக்களும் மொட்டு கட்சியும் ரணிலோடு இருந்து விலக இருப்பதற்கான ஒரு முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த விலகல் நடக்கும் என்று நெலுமாவத்தில் இருந்து வருகின்ற செய்திகள் சொல்கின்றன. நெலுமாவத்தில் வருகின்ற செய்தி இவ்வாறு இருந்தாலும் இன்னும் ஒரு பக்கத்திலே பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அலுத்கமகே ஆகியோர் சொல்கின்ற போது மொட்டு கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலான பார்லமென்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு என்பது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் இருக்கிறது என்று அவர்கள் சொல்கின்றனர். ராஜபக்சாக்கள் ரணிலினுடைய இந்த பிரிவுக்கு அதிகம் சந்தோஷப்படுபவர்களாக எதிர்கட்சிகளே இருக்கிறார்கள். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற போது ராஜபக்சாக்கள் ரணிலோடு பிரிந்தால் ரணில் நிச்சயம் தேர்தலுக்கு வரமாட்டார்கள் என்ற கதையெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள். எஸ்ஜேபி இவ்வாறான கதைகளை சொன்னாலும் லான்சா சுதந்திர கட்சி கூட்டணி வேறு விதமான ஒரு புதிய கதையை சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற போதுதான், குறிப்பாக லான்சா சொல்கின்ற போது ராஜபக்சாக்கள் ரணிலோடு இருந்து பிரிகின்ற போது ரணிலால் இலகுவாக வெற்றி அடைய முடியும். ராஜபக்சாக்கள் பிரிந்தார்கள் என்றால் எஸ்ஜேபிகளுடைய ஆதரவு என்பது ரணிலுக்கு கிடைக்கும். அதே போன்று Tamil முஸ்லிம் சமூகங்களுடைய ஆதரவும் ரணிலுக்கு கிடைக்கும் என்று லான்சா சொல்கிறார். அவர் சொல்வதோடு விட்டு விடாமல் இந்த தகவல்களை அனைத்து ஊடகங்களுக்கும் அவர் பரப்பி வருவதாக சொல்லப்படுகின்றது. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதைகளை ஒவ்வொரு முறையில் சொன்னாலும் அரசியல் என்பது ஒரு காலநிலை போல் எப்போது மாறும் என்று தெரியாது. அதிலும் இளைஞனுடைய அரசியல் என்பது ஒரு வித்தியாசமான அரசியலாகவே இருக்கிறது. அரசியலில் நிரந்தரமான எதிரியும் இல்லை, நிரந்தரமான நண்பனும் இல்லை என்பதை மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.